ஓராறு முகமும் ஈராறு கரமும் தீராத வினைதன்னை தீர்க்கும், துன்பம் வாராத நிலைதன்னை சேர்க்கும். அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் 29/4/2025 செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் மூன்றாம் பிறை தரிசனம். தமிழ் வருடத்தோட முதல் மூன்றாம் பிறை தரிசனம் இன்றைய தினம். இது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரு வாய்ப்பு. இன்றைய தினம் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வழிபாடு மிக அற்புதமான ஒரு வழிபாடு. நம்ம என்ன இன்னைக்கு கேட்குறோமோ முருக கடவுள் அதை நமக்கு நிச்சயமாக கொடுப்பார். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகர் சிலையோ அல்லது படமோ அதை இன்னைக்கு சுத்தம் பண்ணுங்க. சிலை இருந்ததுன்னா அதற்கு அட்லீஸ்ட் ஒரு 3 பொருட்களால் அபிஷேகம் செய்யுங்க. செஞ்சுட்டு அதற்கு மஞ்சள் குங்குமம் பூக்கள்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிட்டு அவசியம் இன்னைக்கு நீங்கள் வெற்றிலை தீபம் அப்படிங்கிறத ஏற்றணும். ஏன்னா செவ்வாய்க்கிழமையே வெற்றிலை தீபத்திற்கு பெயர் போன நாள். இன்று கிருத்திகையும் சேர்ந்து வருவதால இப்படி ஒரு வாய்ப்பை நம்ம எக்காரணம் கொண்டும் நழுவ விடக்கூடாது. வெற்றிலை இல்லாத இடத்துல இருப்பவங்க நீங்க வெறும் நெய் தீபம் மட்டும் ஏற்றி முருகக் கடவுளை நீங்க வழிபடலாம். இந்த வெற்றிலை தீபம் ஏற்றி நீங்க வைக்கக்கூடிய கோரிக்கைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக நிறைவேறும். அது என்ன கோரிக்கையாக இருந்தாலும் சரி, நியாயம் உங்கள் பக்கம் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அந்த கோரிக்கையை முருகக் கடவுள் நிறைவேற்றியே தீருவார். அதனால இன்றைய தினம் இரவு 8 to 9 செவ்வாய் ஹோரை. செவ்வாய் ஹோரை மட்டுமல்ல, இன்று மாலை 5:31 மணியிலிருந்து அக்ஷய திருதியையும் நமக்கு ஆரம்பிக்கிறது. அதனால அக்ஷய திருதி செவ்வாய் ஹோரைய நம்ம யாருமே தவறவிடக்கூடாது. அவசியம் இந்த தீப வழிபாட்டை நம்ம முருகரை வழிபாடு செய்து அக்ஷய திருதியை நம்ம தொடங்குவோம். நாளைக்கு நம்ம லக்ஷ்மி குபேர பூஜை அல்லது நம்ம சேனல்ல சொன்ன அனைத்து வழிபாடுகளையுமே நம்ம செய்யலாம். இன்றைய தினம் இந்த வழிபாடை நீங்க வெற்றிலை தீபம் மட்டும் ஏற்றி வழிபட போறது கிடையாது. ஒரு கைப்பிடி துவரம் பருப்பையும் ஒரே ஒரு வெற்றிலையையும் கொண்டு உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை முருகப்பெருமானிடம் கேட்க போறீங்க. அதையும் இப்ப நம்ம பார்க்க போறோம். அதனால ஒரு கைப்பிடி துவரை, ஒரே ஒரு வெற்றிலை, அதை வச்சு உங்களுக்கு என்ன வேண்டும், பணம் வேண்டுமா, கடன் நிறைய இருக்குது அப்படின்னா பணம் வேண்டுமா, அதை நீங்க எழுதலாம். உடல் நோயினால் கஷ்டப்படுறீங்களா, ஆரோக்கியம் அப்படின்னு எழுதலாம். குடும்பத்துல உறவுகள்ல சிக்கல் இருக்குதா, ஒற்றுமை அப்படின்னு எழுதலாம். தொழில் நொடிஞ்சு போச்சா, லாபம் அப்படின்னு எழுதலாம். வெளிநாட்டு வேலை வேண்டுமா, நீங்க வேலைன்னு எழுதலாம். அரசாங்க வேலை வேண்டுமா, வேலைன்னு எழுதலாம்.
வழக்கில் மாட்டியிருக்கிறீங்களா? ஸோ வெற்றி அப்படின்னு அந்த வழக்கில் வெற்றி அப்படின்னு எழுதலாம். சகோதரர்களிடையே மனஸ்தாபமா, அதுக்கும் நீங்கள் ஒற்றுமை அப்படின்னு எழுதலாம். இதே போல் எத்தனையோ வழிபாடுகள். சொந்த வீடு, அதில் வந்து பிரச்சனை இருக்குது, கட்ட முடியல, பாதி கட்டி அப்படியே நிற்கிது அப்படிங்கிறவங்க வீடு அப்படிங்கிறத எழுதலாம். நிலம் சம்பந்தமான என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு வெற்றிலை தீபத்தை நீங்கள் ஏற்றலாங்க. சரிங்களா? நிறைய பேர் கேட்குறீங்க, வீடு அதாவது கடை கட்டி விட்டுருக்குறோம், ஆனால் வாடகைக்கு யாருமே வரமாட்டேங்கிறாங்க. அல்லது எங்கள் இடத்துல 10 வருஷத்துக்கு மேலே ஒருத்தவங்க இருக்கிறாங்க, இப்போ இடமே அவங்களுது அப்படின்னு சொந்தம் கொண்டாடுறாங்க, அவங்கள வந்து நாங்கள் எப்படி காலி பண்ண வைப்பது, வெக்கேட் பண்ணுறது எப்படி? ஸோ அதுவும் ஒரு நிலம் சார்ந்த பிரச்சனை தான். இப்போ ஒரு நிலமோ வீடோ வழக்கில் இருக்குது, நியாயப்படி அது உங்களிடம் வந்து சேரணும், அதுவும் ஒரு நில பிரச்சனை. அதனால் நில பிரச்சனை என்னவாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து வெற்றிலை தீப வழிபாடை கண்ணை மூடிட்டு எழுதலாம். இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றி நிறைய பெண்கள் வந்து கன்சீவ் ஆகியிருக்கிறாங்க. நிறைய பேருக்கு நினச்ச ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிருக்குது, நினைத்த பெண்ணை ஒருவர் திருமணம் செய்திருக்கிறார். இதெல்லாம் நம்ம சொல்லவே இல்லை நம்ம சேனல்ல. ஆனால் அவங்கவுங்க மனசுக்கு என்ன படுதோ அதை நினச்சி அவங்க தீபம் ஏற்றும் போது நிச்சயமாக கைமேல் பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ நீங்கள் முருகர் சிலைக்கிட்டேயோ அல்லது படத்துக்கிட்டேயோ இந்த தீபத்தை ஏற்றி வச்சிடுங்க. அதுவும் அந்த 8 to 9 செவ்வாய் ஹோரை அட்சய திருதியை சேர்ந்திருக்கக்கூடிய இந்த சிறப்பான நேரத்தில் நம்ம எந்த வழிபாடு செய்தாலும் நீங்கள் என்ன கேட்டாலும் அது மேலும் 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 உங்களிடம் பெருகிக் கொண்டே இருக்கும். எக்காரணத்திற்காகவும் நெகட்டிவான வார்த்தைகள், அதாவது எதிர்மறையான வார்த்தைகளை நீங்கள் தோரம்பருப்பில் எழுதக்கூடாது. அதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை செய்பவர்கள் சுத்தபத்தமாக செய்யணும். இப்போ வந்து சில பேருக்கு சந்தேகம் வரும், கணவருக்கு ஒரு விருப்பம், மனைவிக்கு ஒரு விருப்பம், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு ஒரு விருப்பம் ஒரு ஒரு கைப்பிடி தோரம்பருப்பில் எடுத்துட்டு நாங்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் செய்யலாம். ஏன்னா அவருக்கு வந்து வேலையில் முன்னேற்றம் இல்லை சம்பள உயர்வு அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும். மனைவிக்கு பார்த்தீங்கன்னா கணவரோட ஆரோக்கியத்தில் ரொம்ப விருப்பம் இருக்கும், அவருக்கு பிபி சுகர் இருக்கலாம். ஸோ என்ன மாதிரியான உடல் பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் ஆரோக்கியம் அப்படின்னு நீங்கள் தாராளமாக எழுதலாங்க. இன்றைக்கி நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ரொம்ப எளிமையான விஷயம். நீங்கள் காலையிலே குளிச்சிருந்தாலும் 8 to 9 மறுபடியும் ஒரு முறை நீங்கள் கை கால் முகம் மட்டும் அலம்பிக்கோங்க, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருங்க. பூஜை ரூமில் ஏதாவது விளக்கேற்றி வைங்க. நீங்கள் காலையிலேயோ அல்லது மாலை நேரத்தில் வெற்றிலை தீபம் ஏற்றினாலும் பரவாயில்ல, நீங்கள் ஏதாவது ஒரு காமாட்சி அம்மன் விளக்கோ என்ன விளக்கு உங்கள் வீட்டில் இருக்குதோ அதை மட்டும் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு தரைவிரிப்பு போட்டு அமர்ந்துடுங்க. உங்களுக்கு முன்பு இதை மாதிரி ஒரு தட்டில் ஒரே ஒரு கைப்பிடி துவரம்பருப்பை வந்து வாங்கி வச்சுக்கோங்க.
கூடவே ஒரு வெற்றிலை காம்போடு இருக்கணும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏதாவது ஒரு தீபம் எரியணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை செய்வதற்கு முன்பு உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கோங்க. முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு அக்ஷய திருதியையில் முதல் வழிபாடாக நிறைய பேர் செய்யக்கூடிய வழிபாடு இந்த வழிபாடாக தான் இருக்கும். ஏன்னா முக்கால்வாசி பேர் நாளைக்கு தான் வந்து செய்வாங்க. ஜஸ்ட்டு இந்த வெற்றிலையை உங்கள் கைகளில் மடிச்சுக்கோங்க. இப்படி இதை வச்சுட்டு உங்களுக்கு என்ன தேவையோ, இந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நீங்கள் எழுதுங்க. ஒரு விஷயத்தை மட்டும்தான் எழுதணும். ஒருத்தவங்க ஒரு விஷயத்தை மட்டும்தான் எழுதணும். இப்போ உங்களுக்கு வந்து கடன் நிறைய இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து கடன் அப்படிங்கிறத எழுதாதீங்க. எவ்வளவு பணம் உங்களுக்கு வேண்டும், இப்போ 10 லட்சம் வேண்டும் அப்படின்னா ஜஸ்ட்டு 10 L அப்படின்னு நான் போடுறேன். நீங்கள் உங்களுக்கு சௌகரியமான மொழி எதுவாக இருக்குதோ அதில் வந்து நீங்கள் எழுதலாம். தமிழ்லையும் எழுதலாம், ஆங்கிலத்திலையும் எழுதலாம். இப்போ வந்து நிம்மதி உங்களுக்கு வேணும் அப்படின்னா நிம்மதின்னு எழுதுங்க. ஆங்கிலத்தில் பீஸ் அப்படின்னு எழுதுங்க. சந்தோஷம் ஹாப்பி அப்படின்னு எழுதுங்க. அதை மாதிரி ஒற்றுமை, வேலை, திருமணம், குழந்தை அப்படின்னு எது வேணாலும் நீங்கள் எழுதலாம். எழுதிட்டு இந்த வெற்றிலையை வந்து பக்கத்தில் வச்சிடுங்க. இந்த தட்டு முருகர்கிட்டே அன்று இரவு முழுவதும் இருக்கட்டும். புதன்கிழமை காலையில் வந்து அக்ஷய திருதியை இல்லையா, அன்றைய தினம் நீங்கள் சமைப்பதற்கு இந்த பருப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அன்றைய தினமே இந்த பருப்பை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா முன்னாடி நாள் உங்களுடைய விருப்பத்தை இதில் நீங்கள் எழுதியிருக்கிறீங்க. ஸோ அதனுடைய அதிர்வு இந்த பருப்புலேயும் இருக்கும். இதை வந்து நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். வீட்டில் ஒருத்தவங்க செஞ்சாலும் செய்யலாம், அல்லது 2 பேர் செய்தாலும் செய்யலாம். ஆனால் இந்த பருப்பை நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தி வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் மட்டும் இதை பகிர்ந்து உண்ணுங்க. இவ்வளோதான் நீங்கள் செய்ய வேண்டியது. எவர் சில்வர் தட்டு எடுக்கக்கூடாது. பித்தளையோ வெள்ளியோ அல்லது பாக்கு மரத்தட்டோ அல்லது வாழை இலையோ எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் இதை செய்யணும். அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வெற்றிலையை மறுநாள் காலையில் நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிடலாம். Thank you for வாட்சிங் this video. நன்றி.